Amazon இந்த வார்த்தையை கேட்டவுடன் பலருக்கு ஞாபகம் வருவது ஆன்லைன் ஷாப்பிங் நிறுவனம்தான். காரணம், வரவிருக்கும் பண்டிகை நாட்களை முன்னிட்டு பல்வேறு பொருட்கள் சலுகை விலையில் விற்பனைக்கு வர உள்ளதாக அந்நிறுவனம் விளம்பரம் செய்து வருகிறது. இந்த சலுகை விலை விற்பனையானது வரும் 23ஆம் தேதி தொடங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, amazon என்றவுடன் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் ஞாபகத்திற்கு வருவது பரந்து விரிந்த காடுகள்தான். இந்த செய்தி தொகுப்பில் amazon காடுகள் பற்றியும் அவற்றுக்கு பின்னால் நடந்து வரும் மர்ம மரணங்கள் குறித்தும் சற்றே விரிவாக பார்க்கலாம். பல்வேறு பழங்குடியினருக்கு புகலிடமாக உள்ள amazon காடுகள் brazil, peru, ஒலிவியா உட்பட 9 நாடுகளில் பரந்து விரிந்து 70 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பில் அமைந்துள்ளது. 39,000 கோடி மரங்கள், 16,000 வகையான உயிரினங்கள் இங்கு உள்ளன. amazon காடுகள் ஆண்டுக்கு 60,000 கோடி டன் ஆக்சிஜனை வெளியேற்றுகின்றன. எனவேதான் பூமியின் நுரையீரல் என amazon காடுகள் வர்ணிக்கப்படுகின்றன. பருவநிலை மாற்றத்திற்கு காரணமாக உள்ள புவி வெப்பமயமாதலை குறைக்கும் பணியில் amazon காடுகளுக்கு முக்கிய பங்கு உண்டு. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த amazon காடுகள் மனித பேராசைகளால் அழிக்கப்பட்டு வருகிறது. இதற்கெதிராக உலகம் முழுவதும் கண்டன குரல்கள் எழுந்து வருகின்றன. இந்த நிலையில்தான் லண்டனை சேர்ந்த global witness என்ற ஆய்வு நிறுவனம் ஒன்று பல அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த 12 ஆண்டுகளில் amazon காடுகள் அழிப்பிற்கு எதிராக போராட்டம் நடத்திய சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் 2,253 பேர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் உலகம் முழுவதும் உள்ள சுற்றுச்சூழல் ஆர்வலர்களை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. குறிப்பாக லத்தீன் அமெரிக்காவில் மட்டும் 1000 பேர் மர்மமான முறையில் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் brazil இல் 365 பேரும், கொலம்பியாவில் 250 பேரும், peru நாட்டில் 225 பேரும் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டுமென சர்வதேச சமூகத்திற்கு global witness நிறுவனம் அழைப்பு விடுத்துள்ளது.